Hi friends, welcome to Bala's kitchen. இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா, அருமையான ஒரு சுவையில் கோவக்காய் பொரியல் தாங்க செய்ய போகிறோம். டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா வேறு லெவலில் இருக்கும். இந்த காயை இனிமேல் பிடிக்காதுன்னு யாருமே சொல்ல மாட்டாங்க, கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. 2 ஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 கப் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துட்டு இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை ஆகிட்டு வரட்டும். நல்லா வறுந்து வந்த உடனே இப்போ இதில் நம்ம காரத்துக்கு இப்போது காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். ஒரு 4-5 காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பத்துக்கு காரத்துக்கு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ அது பார்த்திங்கன்னா நல்லாவே ஓரளவுக்கு வறுந்து வந்துருச்சு. இப்போ அதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம மிக்சி சாரில் கொடுத்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ அதே பேனில் இப்போ 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 10 பல்லு பூண்டவை நல்லா தட்டி சேர்த்துக்கோங்க இந்த மாதிரி. இப்போ வாசனைக்கு கொஞ்சம் கருவேப்பிலை, நீல வாட்டமாக கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தையும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா வறுந்து வரட்டும். கண்ணாடி பதம் வதங்கி வந்தால் போதும், ரொம்ப வதங்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா வதங்கி வந்துருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் 1/4 கிலோ அளவுக்கு கோவக்காவை இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இந்த கோவக்காவை இப்போ இதோட கூட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க இந்த காய்க்கு. இப்போ லைட்டாக கலரி விட்டுட்டு இப்போ இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சிடலாம். ரொம்ப சிம்பிளான ரெசிபிங்க, ஆனால் ஹெல்த்தியான ரெசிபி. பிபி சுகர் இருக்கிறவங்க இந்த காயை தாராளமாக சாப்பிட்லாம். ரொம்ப கண்ட்ரோல் பண்ணுற இந்த காய் ஒன்றுங்க. இப்போ இதில் தேவையான அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. இதுதான் நம்ம மசாலா சேர்க்க போகிறது, வேறு எதுவுமே இல்லைங்க. இப்போ இது எல்லாத்தையுமே கலந்து கொடுத்துட்டு மறுபடியுமே இன்னும் ஒரு 2 நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சுருங்க. மிளகாத்தூள் நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வரட்டும். இப்போ 2 நிமிஷத்துக்கு அப்புறமா மறுபடியுமே கலந்து கொடுங்க. பாருங்கள், நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே பாருங்கள், எல்லாம் நம்ம சேர்த்த காய் மிளகாத்தூள் எல்லாமே நல்லா வறுந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்ச பொடியவை ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. மீதம் இருந்தால் கூட ஒன்றும் பரவாயில்லைங்க, அது ஸ்டோர் பண்ணி கூட நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்குனிங்கன்னா அட்டகாசமான கோவக்காய் மசாலான்னு கூட சொல்லலாம், பொரியலுன்னு சொல்லலாம். இது பார்த்திங்கன்னா எல்லா வெரைட்டி ரைஸுக்கும் அட்டகாசமாக இருக்கும். சப்பாத்திக்கு, தோசை கூட சூப்பராக இருக்குங்க. ஒயிட் ரைஸுக்கு ரசத்தோடு கூட சாப்பிடும்போது வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.